வணக்கம் நண்பர்களே. சுதந்திர தினம் அப்படிங்கிறத வந்து எதுக்கு கொண்டாடுறீங்க, எதுக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, ஆங்கிலேயனை எதிர்த்ததற்காக சுதந்திர தினம் கொண்டாடப்படுது. இதுதான் நடைமுறையில் இவங்க சொல்கிறாங்க. ஆங்கிலேயனை எதிர்த்ததற்கு. ஆங்கிலேயனை எதிர்த்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல்ல தமிழன் தான் எதிர்த்தது. ஏன்னா தமிழர்களோட நிலப்பரப்பை அவங்க ஆக்கிரமிக்கும் போது தான் இந்த பிரச்சனைகள் வந்து வருது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தெலுங்கர்கள் வந்து இங்கே உள்ளார புகுந்துக்கிட்டு ஆங்கிலம் படி ஆங்கிலம் படி ஆங்கிலம் படின்ட்டு சொல்கிறாங்கன்னா என்ன காரணம்? எதிரியை அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம், துரோகியை அடையாளம் கண்டுபிடிப்பது கடினம். புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? முதுகில் குத்துறவனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினம். எல்லாருமே ஆங்கிலேயனை எதிர்த்து இது பண்ணும்போது இவன் மட்டும் இன்னைக்கும் இங்கே இருந்துக்கிட்டு ஆங்கிலேயன் கூட ஆங்கிலம் படின்னு சொன்னது கிடையாது. தெலுங்கன் சொல்லிக்கிட்டு இருக்கான் ஆங்கிலம் படி ஆங்கிலம் படின்ட்டு. எதுக்கு, என்ன காரணம்? யோசிங்க, சிந்திங்க. நீங்கள் தமிழ் வழி கல்வி திட்டம் வரப்போ இவனுக்கு பிஸ்னஸ் பண்ண முடியாது, இவங்களால கல்வியை வியாபாரம் ஆக்க முடியாது. ஏன்னா தமிழில் இப்போ கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் இதில் நான்கு தான் கணக்கு, இதுக்கு மேலே கணக்கு கிடையாது. ஆனால் இதே மேக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு உங்களுக்கு புரியாமல் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் அது இதுன்னு போட்டு உங்களுக்கு அதுக்கு ஒரு தனியாக படிப்பு, அதுக்கு அக்கௌண்ட்ஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு படிப்பு வச்சுருப்பான். அப்படி ஒரு படிப்பே உலகத்தில் வந்து ஏமாற்று வேலை அப்படிம்பாங்க. நம்ம இதில் வந்து நாலு தான் கண கணிதத்தோட அடிப்படை. இந்த கணிதம் தான் எல்லா விஷயத்துலையுமே உண்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவன் வந்து அக்கௌண்ட்ஸுன்ட்டு ஒரு பாடத்திட்டத்தை உள்ளார கொண்டு வரான் பார்த்தீங்களா? இதை வச்சு தான் இங்கே உள்ள மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டால் அக்கௌண்ட்ஸ் அப்படின்ட்டு. ஏன் கணக்கு ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டுன்ட்டு வராதா? ஏன் அது ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு தான் அவங்க இது பண்ணுமா? இதெல்லாம் மக்களை வந்து ஏமாத்துகிற வேலைகள்.